எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா திடீர் சாம்பார். திடீர் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் சில் கொஞ்சமாக ஒரு 5 சில்லு எடுத்துருக்கேன். சின்ன சின்ன சில்லு தான், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன சில்லாக ஒரு 5 சில்லு எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லி, கருவேப்பிலை, அடுத்ததாக கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய். வாங்க இதை எப்படி செய்யறங்கிறத பார்க்கலாம். கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு இந்த கடலைப்பருப்பையும் தேங்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் இந்த அளவுக்கு வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக சாம்பார் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடானதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளியும் அடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை, வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மசால் பொடி போட்டுக்கிறேன். இதுக்கு வத்தல் பொடி தேவையில்லை.
அடுத்ததாக இது கொஞ்சம் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அரைச்சி வச்சுருக்கோம் தேங்காய், அதை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கலாம். இப்போது நல்லா கொதிக்குது. 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்ததை சேர்த்துருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக மல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு இருந்தால் கூட தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.